இப்போ நம்ம பெட்ரோல் பங்கோட போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டு நம்ம ராயப்பேட்டையில் போயிட்டு தவா கறி, ஷீக்கு இதெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம்னு எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் மினிமலாக தான் சாப்பிடுவோம், எங்ககிட்ட பட்ஜெட் இல்லை. அங்கே போயிட்டுருக்கோம், இருங்க நாங்கள் அப்படியே காட்டுறோம். பின்னாடி பின்னாடி வருது நம்ம ஜெகா ப்ரோ. என் மூஞ்சி லைட்டாக வேர்த்துருக்கோம், ஏன்னா இப்போ தான் ரேப்பிடோ ஓட்டு இது அதனால ஷேடோ ஃபேக்ஸ் விட்டு வரேன்.
Welcome to Jaga Vlog. 12 மணி ஆயிடுச்சு. ராயப்பேட்டை போய் டீ குடிக்க போறோம். ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து ராயப்பேட்டை.
யோ, நாளைக்கு போகிறேன் காஃபி ஷாப்புக்கு அந்த பொண்ணு கூட.
மஜா மஜா.
ஆமாம் ஆமாம், கொடுத்துட்டு
அந்த ப்ளூ கலரா
யோ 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 இதில் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஆஸ் யூசுவல் ஸ்லோவா போற மேக்ஸ் முன்னாடி போயிட்டான். அவனுக்கு இப்போ வந்து எம்டி விட்டு வரோம் நாங்க. எம்டி யார் அது?
என் ஃப்ரெண்டு இது.
நல்லா விடுமா?
யோ லெஃப்டியா?
ஏய், என்னடா முதல்ல பெட்ரோல்
பெட்ரோல் பங்கு தானே?
இல்லடா, அங்க போன அவன் போயிட்டானடா.
எங்க போனா?
டீ கடைக்கு போயிட்டான்.
ஏன் அதுல பெட்ரோல் இல்லடா. ஐயோ, அதுக்கு தானே ஸ்ட்ரைட்டா.
ஏய், அவன் டீ கடைக்கு போயிட்டான்டா, ஃபோன் பண்றான்.
சரி விடு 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 விடு.
ஏய் அப்படியே கேப்சர் பண்றா. இதான்டா
சாப்பாடு போயிட்டான் டீ.
அதுல வேற பெட்ரோலே இல்ல.
ஆக்சுவலா இங்க ஒரு லேடி ஷாப் இருக்கு. போற வழியில அஸ்வின் கம்மி விட்டு போவான். அவனை காமிடா.
இருங்க, நம்ம போயிட்டு இருக்கோம். இவருக்கு வேற வண்டியே ஓட்ட தெரியாது. நாங்க தெரியாத இவர்கிட்ட வேற குத்துட்டோம். நீ போனே பார்க்காத, நீ நேரா வா, ரோட்டை பார்த்து ஓட்டு. வரும்போது போட்டுக்கலாம் விடு.
போவான்டா இப்போ டீ கடைக்கு.
போவோம்டா, அடிச்சு ஓட்டிச்சு. கரெக்டாக தான் நார்மலாக ஓட்டுனா போயிடும்.
எங்க
ஆமா.
ஏய், ஜகா கிட்ட வண்டியே கொடுக்க கூடாது.
டேய் டேய்
எப்படி ஓட்டுனாரா தெரியுமா?
ஏ விட்டுருப்பா போல இப்போ.
அல்ல விட்டுருப்பா போல எப்படி சர்ன்னு.
இது அது என்னது குட்டியானையில.
நான் சொன்னல அவன்கிட்ட. ஏய், இப்படி போகுது வண்டி, ஒர்க்கில் போகுது
யோ அதுல பிரேக் கம்மியாகுது, நீ ஓவர் டேக்லாம் பண்ணா ஊந்து தான் வரும். அதுல
நான் ஸ்லோவா தான் போறேன்.
ஸ்லோவா.
நீ ஓவர் டேக்லாம் பண்ணாத.
எங்க காலேஜ் ஷட்டில் பஸ் விட ஸ்லோவா போறேன். நேரம் ஆயிடுச்சுடா.
வீடியோக்கு சூப்பராக இருக்குதுடா ஐபோன்.
பேக் கேமரா சூப்பரா இருக்குடா.
நாங்கள் வந்து இப்போ ஐபோன் 16 தான் யூஸ் பண்றோம் விளாகுக்கெல்லாம். இதோ பாருங்க, இவன் தான் அஸ்வின். சார் கேஸ் போட்டுருங்க சார். அவ்வளோதான், நம்ம வந்துட்டோம் டீ கடைக்கு.
எங்கேயோ பார்த்துருக்கேன்டா, வீடியோல மாதிரி பார்த்துருக்கேன் நினைக்கிறேன். ஏய் லூசு
ஓ வந்துட்டோம் நாங்கள்.
ப்ரோ, கடைக்கு போகணும். ஜூஸ் குடிங்க. ஏய், கடைக்கு போயிட்டு
எங்க கடைக்கு?
ரைஸ் ரைஸ். இப்போ நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
நல்லா சாப்பிட்டீங்களா?
நீ ஏந்து எப்படியா?
அதில் காலேஜ் போனோம். போகும்போது என்ன வீடியோ வீடியோ அதான் அங்கேருந்து வீடியோ எடுக்கிறாங்க.
இது பெட்ரோல் போட்டு போட்டு.
யோ நீ தான் வீடியோ எடுக்கிற அங்கேருந்து. நீ ஏன் பின்னாடி உட்காந்து என்ன வீடியோ எடுக்காத?
நீ என்னத்துக்கு இப்போ வீடியோ எடுத்துங்கிற?
கான்வர்சேஷனா காமெடி வானா, மண்டைக்கு சவாயிடுவேன்.
ஏ அன்னைக்கு சாப்பிட்டேன்.
ஏய், அன்னைக்கு பட்டை போட நாம போட்டேன்.
ஏ கரெக்டா அன்னைக்கு சாப்பிட்டேன். இன்னைக்கு வந்து வீட்டுல நாமம் போட்டிருக்கோம். நாமம் போட்டா வந்து வீட்டுல இது சாப்பிடக்கூடாது, வீட்டு ஆளுங்களும்.
ஹரின்னு ஒரு பையன் நூபரி, அந்த ஹரி நூபரி.
ஒன் மோர் ஒன் மோர் நூவரியா? மஜா மஜா. அந்த கதை இன்னொரு அடி சொல்லு ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஸோ அது ஒரு ஃப்ளோவில் வரும். யா நீ என்ன யா நீ என்ன காணோம் தெரியல சொல்லிட்டாங்க, ரெடியாக இருந்துருவாங்க.
தேவை தேவை.
சொல்ல வேணாமா? இல்லை அது நோண்டி நோண்டி கேட்குது. முக்கியமான விஷயம் எனக்கே ஒரு ஆர்வம் வருது சொல்ல போல இருக்குதுன்னு.
ஆ சொல்லு. டிமார்ட்டு போனேன், இது உன் கைக்கு போட்டால் அழகா இருக்கும்னு நினச்சி பார்த்தேன்.
அதனால வாங்கினேன்
ப்ரோ எத்தனை ப்ரோ எத்தனை பொண்ணு ப்ரோ இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்து உஷார் பண்ணிக்கிறீங்க?
கைக்கு போட்டா
Super bro. நீங்கள் எத்தனை ப்ரோ?
ப்ரோ. இல்லை ப்ரோ, நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நம்ம எப்பயுமே ஒர்க்கு மட்டும்தான் ப்ரோ.
சரிங்க ப்ரோ, இப்போ சரி ப்ரோ.
ஏன்னா நம்ம வீட்டில் வந்து
சில பேர் இதே மெயின் ஒர்க்காக பார்த்துக்கிறாங்க, அவங்கள பற்றி என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
ஜப்பான் காய்ஸ்,
யார
பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டா வாயில இருந்து அசிங்கமாவே வரக்கூடாது ஃபர்ஸ்ட்.
இவர் வந்து பொட்டாசி கும்புறாரு. ஜப்பான் பொட்டாசி கும்புறாரு.
சரி பரவாயில்ல.
ஆனால் பீஃபு சில்லி பீஃப் தூண்டுறாரு.
ஆமாங்க, ஊட்டி விட்றா.
ஓ ஆபி ஆபி
பீஃப் போட்டுக்கோ. இவனும் துண்டுறான் துண்டுறான் துண்டுறான்.
அப்படியே
அதான் நானே பாரு ஊட்டி விட்றேன்னு. அதான்.
கழுவுதானே போற, அதோ டீ டீ கடை இருக்கு நம்மளுக்குன்னு.
ம்
அப்பா இதுல எத்தா தான் எல்லாரும் கவர் ஆகும்.
ம்
கட் பண்றேன்.
இல்லை இல்லை, பீப் கரெக்டாக தான்டா இது.
பீஃப் கரெக்டாக தான் இருக்குது. ஒன்று காரம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
என்ன வாங்குற?
எங்கடா வாங்கினா?
கடையில
சூப்பரா.
தயிர் சோறு சாம்பார் சோறுனா மட்டும் வேணாம் வேணான்றா.
இதெல்லாம் கருவேப்பிலை எதுக்கு சாப்பிட்றாங்க? ஏய் இதா வாரத்துல ஆண் 3 தடவை, ஆண் வந்து 4 தடவை சாப்பிடணுமா? ஆண்கள் 5 தடவை.
என்னடா இருக்க?
ஃபோன் பண்ணி இப்போ வீடியோ எடுத்து மக்கள் இருப்போம் மறுபடியும்.
தயிர் சோறு சாம்பார் சோறுனா மட்டும் பொறுமையாக துண்டுறான்.
தயிர் சோறுலாம் நல்ல வெஜ்ஜே வேணாம் எனக்குலாம்.
பசியில் எது கச்சாலும் சாப்பிடணும். இன்னைக்கு சாப்பிடக்கூடாது சொன்னாங்க. இப்போ நான் ஒரு ஊருக்கு போனேன். ஐயோ எங்கள் அம்மா கிட்ட இந்த கேள்வி கேட்டையா? எங்கள் அம்மா கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டேன். அம்மா நீ இந்த மாதிரி ஒரு இந்து ஊருக்கு போயிட்ட, அங்கே வந்து உனக்கு படைக்காத பொருளே இல்லை. இரு சொல்ற கேளு, இந்த மாதிரி படைக்காத பொருள் எல்லாமே படைச்ச பொருள், அதுக்கு நீ சாப்பிடாத செத்து போயிட்டியான்னு கேட்டேன். அம்மா என்ன சொன்னாங்க? ஆமான்னாங்க. இப்போ நான் அவங்க வழியிலே வரேன். கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல விட்டாரு, வழியில வேற ஆளுங்க மூலியமா சாப்பாடு தராரு. அது எந்த சாப்பாடோ அது நீ சாப்பிடணுமா இல்லையா? படைச்சது படைச்சது சாப்பிட்டீங்கன்னா அவர் சத்து தான் போவாங்க. நீ இப்போ அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, கடவுள் வந்து யார் ரூபத்துல வேணாலும் வருவாங்க, அவங்களே வாய் விட்டாங்க. அவங்களே வாய் விட்டு என்கிட்ட அவங்களே மாட்டிக்கினாங்க.
அப்புறம் எங்கள் ஆயா கிட்ட கேட்டேன். எங்கள் ஆயா என்ன சொன்னாங்க, இதெல்லாம் என்கிட்ட பேசாத சர்ச்சுக்கு வா அப்படின்றாங்க. இதெல்லாம் என்கிட்ட பேசாத சர்ச்சுக்கு வா அப்படின்றாங்க.
நீ சர்ச்சுக்கு வா. பாஸ்டர் எந்த சர்ச்சு?
அடியார்ல சிபிஎம்னு.
சார் சர்ச்சில் பாஸ்டர்
இவர் வந்து எப்படி தெரியுமா, கடவுள் இல்ல ஆனா இருக்காரு, அது வேற ஒரு ரூபமா இருக்காரு, எங்க இருக்காரு தெரியல.
ஈராம் தப்பு தானே இப்போ நான் இப்படி பண்றது.
ஏய் இதை சாப்பிடலாம். ஆமா, இப்படி பண்ணா கரெக்டா இருக்கும்.
இல்ல, இந்த காமெடிலாம் நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க. எதுக்கு இந்த?
தேவையில்லாத பேசுவாங்க. நீ இப்போ புரட்டாசின்னு சாமி கும்பிட்டு சாப்பிட்றான்பா.
ம் தண்ணி கூடாது.
சாமி தண்டிக்கணுமா கூடாதாப்பா? தண்டி கூடாதா?
இந்தா மச்சான்,
ஏய் அப்படியே கொட்டுறாது.
அதான் இருக்கு.
அவள் தான் இருக்கும்.
பிளேட் மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
எத்திட்டுடா வாங்கினேன்.
யாருக்கிட்ட?
அப்ப நான் வந்து
ஹாய் காய்ஸ்,
அதோ குதிரா எம்பி.
அது என்ன
தவங்கறி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இடியாப்பம், பீஃப் ரைஸு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ எங்கடா போகிறோம்? பெட்ரோல் போடவா? எத்தனை வண்டிக்கு பெட்ரோல் போடணும்? பொட்டாசி அதுவுமா பீஃப் சாப்பிட்டேன். ஆமாங்க.
Let's do something habit.
சரி காய்ஸ், நாங்கள் பெட்ரோல் போட கிளம்பிட்டோம். மஜாவா இருக்கிறடா ஒடியா
என்னடா கதை இது?
வேற மாதிரி இது.
தூக்கி சொருது வண்டியில.
இன்னொரு சொல்லு.
இவனை நம்ம சாவடிக்க போறோம்
வண்டியை ரொம்ப ஃபாஸ்டா ஓட்டுறாங்க காய்ஸ்.
கைஸ். இப்போ நம்ம வந்து உங்களுக்காக ஒரு சின்னதா நான் ஒன்று ஒரு கவிதை ஒன்று சொல்றேன் காய்ஸ்.
ஸ்டண்ட் பண்ண போறோம் காய்ஸ், காத்திருந்து பாருங்க. சொல்றான். என் மூச்சு அவ.
கல்லில் ஒளிவு இருந்தால் அது சிற்பம். கல்லில் ஒளிவு இருந்தால் அது சிற்பம். நான் உன்மேல் விழுந்தா நீ கர்ப்பம்.
மஜா கயா. அடுத்த கவிதை எப்போ சார் வரும்?
2 நிமிடங்கள்.
பெட்ரோல் போட்டுக்கு அப்புறமா.
Yeah.
Petrol போட்டு தான் போயின்னு வரோம். பெட்ரோல் பங்க் கிட்ட வந்துட்டோம் guys.
Now we are going to our petrol bunk now. Let's keep the guys.
அதான் கைஸ், பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். இதோ காமிக்கிறோம்.
டீசலா பெட்ரோலா?
டேய், இல்லை 50 ரூபா மட்டும் போடுறா. விவரம் காய்ஸ், 50 ரூபா மட்டும் போட்டு பார்ப்பேன்.
சரி, இது எவ்வளோ?
இல்லை
இது எவ்வளோ?
300 ரூபா.
டீசலா?
300 ரூபாவா? இதோ பாருங்க, டீசல் வாங்கி பெட்ரோல் பம்ப் செய்ய போகிறான்.
ப்ரோ 50 ரூபா இருக்குமா இதா? இல்லையா? சரி விடு.
பெட்ரோல் பம்ப் செய்ய போகிறான்.
சரி 350 ரூபாய்க்கு வாங்க. அதில்
இதோ பாருங்க, பெட்ரோல் பம்ப் செய்ய போகிறான். பெட்ரோல் பம்ப் இல்லை, டீசல் பம்ப்.
டீசல் பம்ப். அக்கா உனக்கு காசு அனுப்பலையா?
ஒழுங்கா அங்க சேர்ல போய் உட்காந்து நல்லா யோசிச்சு எவ்வளோ போடணுமோ எவ்வளோ வேணும்?
காசே அனுப்பலையாங்க அக்கா. 250
250 ரூபா.
இதோ பாருங்க, பாருங்க, அவன் தான் ஸ்னாப் எடுத்தே செத்துருவான் அவன். ரெண்டு பேரும் ஸ்னாப் எடுத்தே செத்துருவானு. இங்கேருந்து என்ன ஷூட் பண்ணியா நீ? சூப்பராக எடுப்ப. பாய் பயா பயா பயா, இந்த இதுவாலேயே அவன் அடி பயா.
ஓல்டு லாக்ஸ் பேரு. பூம்போடு
100 ரூபா தரேன் எக்ஸ்ட்ரா. சொன்னாச்சுரா போல, நீங்க இருக்கவே மாட்ட நீ.
பையா. இது 50 ரூபாய்க்கு.
நான் கூட மேல ஒரு 100 ரூபா போட்டுக்கிறேன், அதே வச்சு அவனை வச்சு
நான் 1000 ரூபா போட்டு தருவேன்.
நான் 2000 ரூபா போட்டு தரேன். அவன் சம்பாதிச்சு எங்கேயோ போயிடுவாரு, petrol bunk வாங்கிட்டு போயிட்டு போறாரு.
1 crore lock, 1 crore.